எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியும் முன்பே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அறுபடை வீடுகளில் ஒன்றான ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி சிவன்மலை முருகன் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த முருகன் கோயிலானது திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்தில் அருகில் உள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்குங்க. சுப்பிரமணியர் ஆலயம் தொரட்டி மரம் தலவிருட்சகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அருணகிரிநாதரால் புகழ்பெற்ற பாடல் இந்த ஸ்தலம்னு சொல்லலாங்க. பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டாருங்க. அவர் நினைவாக இந்த மலைக்கு சிவன்மலை என பெயர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த சிவன்மலை முருகன் கோவிலில் ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியறதுக்கு முன்னாடியே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோயில்னு சொல்லலாங்க. இதில் சிவன்மலை உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படலாம். அதே மாதிரி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைத்து வழங்கப்படுகிறது, இதனால் என்னென்ன நாட்டில் தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதியான சிவன்மலைன்னு சொல்லப்படுது. இது பார்வதி, அகத்தியர் மற்றும் ஆகியோரை சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த சிவ முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் தல வரலாறு சொல்லப்படுது. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியிருப்பார். சிவன்மலை மீதுள்ள கோயிலுக்கு செல்ல சுமார் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயில் பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. முருகப்பெருமானே பக்தர்களோட கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதும், அந்த பெட்டியில பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளுக்கவே கடைபிடிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. இன்னொரு பக்தரோட கனவுல வந்து அடுத்த பொருளை கட்டி க சுட்டி காட்டும் வரை பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தரோட பார்வைக்காக வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வரும்னு சொல்லலாங்க. மற்ற திருத்தலங்கள் போல அல்ல, இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்குத்தான் நடைபெறுங்க. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு, ஆனால் இங்கு முருகப்பெருமானுக்குத்தான் முதல் வழிபாடு நடைபெற இருக்குன்னு சொல்லலாங்க. இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்க நிற்கும். அணையாத தீபம் ஒன்றும் எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. சிவன்மலையில இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும், புண்ணியம் செய்தவங்க கண்களில் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுறாங்க.
இங்கு தொ தொரட்டி மரம் தலவிருட்சகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொரட்டி என்பது ஒரு வகை மரம். இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோயில்களில் தலவிருட்சகமாக இறைவனோடு சேர்ந்து வழங்கப்படுதுங்க. சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிற திறம் அரிதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களோட சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன் செய்து வென்றவர்கள் தான் சித்தர்கள். அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் பூசித்த மலைதான் sivanmalai. எங்கும் வளம் பொங்கும் கொங்கு நாட்டோட சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. இந்த மலை மீது கோயில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பாட்டாளி மலை என்று வழங்கப்பட்டதாகவும், அதன் பின் அங்கு வந்து சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களோட பெருமையோட சி பக்தர்களோட ஒத்துழைப்பாலையும் பல திருப்பணிகள் செஞ்சிருக்காரு. அது முதல் இந்த மலை sivanmalai என்று பெயர் பெற்றதாம். அந்த காலத்துல இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்தும் வர வளம் பெற்றிருக்கு. பசுக்களை சேய் என்று கூறுவது தமிழ் வழக்கத்துல இருக்குங்க. இதனால சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள் பாலித்தாலும் சேமலை என்று அழைக்கப்பட்டது. கால சுழற்சியில அது sivanmalai என மறிவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலோட முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா sivanmalai உத்தரவு பெட்டி தாங்க. இந்த உத்தரவு பெட்டி ரொம்பவுமே ஒரு பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. இதில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் ஏதோ ஒரு வகையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாங்க. நடப்பதை முன்கூட்டியே சொல்லும் திறமை வாய்ந்த ஒரு பெட்டின்னே சொல்லலாங்க. இந்த பெட்டியில் தற்போது இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வைக்கோல் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அதே போல் கடந்த காலங்களில் சில வருடங்களுக்கு முன்பு கோயில் பெட்டியில் சொம்புல தண்ணீர் வைக்க உதவு உத்தரவு வந்தது. இதனால் நாட்டில் என்ன நடக்க போகிறது என அது பற்றி அப்போது யாருக்கும் தெரியல. ஆனால் சில நாட்கள்லேயே தமிழகத்தில் மக்களோட மனங்களில் மாறாத வடுவை ஏற்படுத்திய பேரழிவு ஏற்பட்டதுன்னு சொல்லலாங்க. அடுத்து மஞ்சள் வைத்து கோயிலில் பூஜை செஞ்சாங்க. முன்பு முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் தங்கத்தோட விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையானது. அப்போது விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைக்கே திரும்பியவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து அங்கிருந்து கரூரை சேர்ந்த ஒரு கட்சி முன்னாள் மாவட்ட தலைவர் வந்து விஸ்வநாதன் அப்படிங்கிற சொல்கிறவர் என்ன அப்படின்னா, நான் இந்த கோயிலை மகிமை தெரிந்து அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து வருகிறேன். இங்கு வந்துட்டு சென்றாலே ஒரு மாற்றம் நிச்சயமாக நடக்குது. இந்த கோயிலில் சக்தி அபூர்வமானது. முன்பு ஒரு பக்தரோட கனவுல வந்து மண் வைத்து பூஜை செய்ய செய்யப்பட்ட சொன்னதாம். அது முதல் இந்த பகுதியை சுற்றி நிலத்தின் மதிப்பு கண்ணு பின் கண்ணா பின்னமாக என உயர்ந்து விட்டதா. அவ்வளவு ஏன் தமிழகத்தில் பல இடங்களில் இதே நிலைதான். இப்போது கூட சாமானிய மக்கள் வந்து நிலம் வாங்குவது ரொம்ப ஒரு பெரியதாக காணப்படுதுன்னு சொல்லலாங்க.
மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குன்னு சொல்லலாங்க. ஆண்டவன் உத்தரவு மூலம் சுவாமி உணர்த்துகிறார். சிவன்மலை ஆண்டவர் பக்தரோட கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைத்து தொன்று தொட்டு வழங்கி வருதுன்னு சொல்லலாங்க. பக்தர் கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தா மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா என சுவாமிகளிடம் அர்ச்சகரிடம் பூக்கட்டி போட்டு அனுமதி கேட்பாங்க. அதே மாதிரி ஆண்டவரிடம் உத்தரவு வந்தா ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுது. அதே மாதிரி கிணற்றில தண்ணீர் இறைக்கும் சால்பரி வைத்து பூஜை செய்யப்பட்ட பொழுது சால்பரிகள் பயன்பாடு குறைந்தது, மின் மோட்டார்கள் பயன்பாடு அதிகரிப்பதாக சொல்லப்படுது. அதே மா அந்த வகையில் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதியின் கனவுல வந்து கடவுள் கூறியது வைக்கோல் வைக்கப்பட்டதாகவும் இதனால் விவசாயம் செழித்து விவசாயிகள் நல்ல லாபம் ஈட்டுவாங்க அப்படிங்கிறதும் பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. விவசாயம் செய்து உலக மக்களை பசியின்றி வாழ செய்யும் விவசாயிகள் அனைவருடைய குடும்பங்களும் நன்கு மகிழ்ச்சியுடன் நிறைந்த நோய் நொடி இல்லாமல் நல்ல பொருளாதாரத்துடன் வாழ இறைவன் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் சிறப்பாக வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இந்த வைக்கோலால் நாட்டில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என பல குழப்பங்களும் மக்களிடையே நிலவுதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கோலானது சிறப்பாக வைக்கப்பட்டிருக்கு. இந்த வைக்கோல் வைக்கப்பட்டதுனால நாட்டில் பல நிகழ்வுகள் நடக்க இருக்கும். இதனால மாற்றங்கள் போக போகத்தான் தெரிய வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பக்தரோட கனவுல வந்து அரை பவுன் தங்கத்தை வைத்து பூஜை செய்ய சொன்னதாம். சாமி கூட சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடக்க அடுத்த சில நாட்களிலேயே அதன் உண்மை நிலவரம் உலகிற்கு தெரிய வர ஆரம்பிச்சது. அது என்ன அப்படின்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்து அப்போதுதான் பெ பெண்ணை பெற்றவர்கள் முருகா இது என்ன சோதனை என குரலை உயர்த்தினாங்க. இப்போது வரை முருகா நீதான் எங்க பிள் பெண்களை பெண்களை கரை சேர்க்க வேணும் என பிரார்த்தனை செய்து வராங்கன்னு சொல்லலாங்க. இது இப்படி என்ன மற்றொரு பக்தரோட கனவுல வந்து முருகன் தேங்காயை வைக்க சொல்லி உத்தரவு வந்ததாம். அதே போலவே தேங்காயை வைத்து பூஜையும் நடைபெற்றது. அப்போதுதான் தேங்காய் விலையும் கூட அதிகரித்து கொப்பரை தேங்காய்க்கும் ஒரு மவுசு வந்து அது கொப்பரை தேங்காய் ஊழல் வரை சென்று நின்றது அப்படின்னு சொல்லப்படுது. சிவன்மலை முருகன் கோயிலுக்கு சென்று வந்தாலே வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கோலானது வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனால் வேண்டியவருக்கு வேண்டியதை வழங்கும் பிரார்த்தனை ஸ்தலம்னு சொல்லலாங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அனைத்துக்கும் தீர்வு கிடைக்குங்க. அற்புத மலையாக விளங்குறதுனால பக்தர்கள் அதிக அதிகமானவங்க வராங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அது விட்டுவிடுன்னு சொல்லலாங்க.
சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்திருக்காருன்னு சொல்லலாங்க. இங்கு வந்து அனைவரும் அதனோட பயனை பெறுங்கள். இந்த இந்த பதிவில் நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நீங்கள் முருகன் பக்தராக இருந்தால் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.